Hey hello, welcome to Supergvlog. உங்கள் அபிமான Supergvlog. Big Boss வீட்டில் வார இறுதி நாட்கள் சனிக்கிழமை கமல் சாருடைய வருகையின் பொழுது எல்லா போட்டியாளர்களிடமும் அவங்க குடும்பத்தின் அங்கத்தினர்கள் நிறைய அறிவுரைகள் அப்படிங்கிறது சொல்லியிருந்தாங்க. வாரம் முழுக்க இதுதான் தொடர்ந்து நடந்தது. அதனால அந்த அறிவுரைகளில் எது ஏற்றுக்கொள்ளப்பட்டது, எது ஏற்றுக்கொள்ளப்பட முடியவில்லை அப்படிங்கிறத பிக் பாஸ் வீட்டில் கமல் சார் எல்லாருக்கிட்டையும் கேட்டிருந்தாங்க. எல்லாருமே பதில் சொன்னாங்க. அதை தொடர்ந்து கமல் சார் சொன்னது என்ன அப்படின்னா, பிள்ளைகள் பெற்றோர்களின் தனிப்பட்ட சொத்து கிடையாது, அதே மாதிரி பெற்றோர்கள் பிள்ளைகளின் தனிப்பட்ட சொத்து கிடையாது, மிச்சம் இருக்கிறது மிச்சமானது என்ன அப்படின்னா அன்பு மட்டும்தான் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. கமல் சாரை பொறுத்தளவுக்கு இன்று உள்ளே இருக்கக்கூடிய போட்டியாளர்களுக்கு அறிவுரை சொல்லும் பொழுது இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் சாரு கூட கமல் சாருக்கு ஏற்பட்ட அந்த அனுபவத்தை பற்றியே அவங்க பேசிக்கிட்டே இருந்தாங்க. அந்த நிகழ்வுகளை மேற்கோள் காட்டியே அவங்க அறிவுரையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்னடா பாலச்சந்திர பற்றியே கமல் சார் பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. அது கமல் சாருக்கும் புரிஞ்சிருச்சு போல். அதற்கான பதிலையும் சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாள் இயக்குனர் சிகரத்துக்கு, அதனால் அவரை பற்றி நான் பேசினதாக கமல் சாரும் சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து வரக்கூடிய காட்சிகளில் மணிச்சந்திராவும் ரவீனாவும் தனியாக பேசிகிட்டு இருக்காங்க. கமல் சார் வந்து பேசும் பொழுது அடிக்கடி பிரேக் அப்படிங்கிறது இருக்கும். அந்த பிரேக்கில் தான் இந்த இந்த நிகழ்வு அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கு. மணிச்சந்திரா நிற்கிறாங்க, கிச்சன் பக்கத்தில் நிற்கிறாங்க. ரவீனா வந்து அந்த ரிங்கை, அந்த மோதிரத்தை திரும்ப கொடுக்குறாங்க. இப்போ தான் அவங்க வீட்டிலேருந்து வந்தவங்க அந்த மோதிரத்தை வந்து உடனே வாங்கி நீ உன் விரலில் போடு அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அப்புறம் போய் வாங்கிட்டு வந்தாங்க. அது என்னென்னமோ நடந்தது. அதை திரும்பவும் இப்போ போய் ரவீனா வந்து மணிச்சந்திரா கிட்ட கொடுக்குறாங்க. அவர் வாங்கலை, வேண்டாம் வேண்டாங்கிறாங்க. அப்புறம் அவங்களே போட்டுக்கிட்டாங்க. இல்லை கொடுத்தாங்களா அப்படிங்கிறது சார் தெரியல அவங்க. ஆனால் ரவீனா விரலில் தான் அது போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கொடுக்க முயற்சி பண்ணாங்க. அவர் வாங்க வாங்காத மாதிரி தான் இருந்தது. இது தேவையா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ரவீனா வந்து கம்முனே இருக்க மாட்டாங்கிறாங்க. அதாவது வெளியே போய் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், ஒரு ரியா ரியாலிட்டி ஷோவில் எல்லோரும் பார்க்குறாங்க, இதையே திரும்ப திரும்ப பண்ணுறீங்க. வந்தவங்களும் சொன்னாங்க, உங்கள் வீட்டிலேருந்து வந்தவங்க சொன்னாங்க, இவ்வளோ தூரம் அவருக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் வந்தது மணிச்சந்திராவுக்கு, அப்போது நீங்கள் வாயை திறந்து பேசலை, மௌனமாகவே இருந்தீங்க, சொல்கிறது சொன்னதெல்லாம் சரிதான் அப்படிங்கிற மாதிரி மணிச்சந்திரா கிட்டேயே நீங்கள் சொல்லியிருந்தீங்க. என் மேலே ரொம்ப கேர் இருக்குது, அதனால தான் அந்த மாதிரி பேசினதாக நீங்கள் சொன்னீங்க. கேர் இருக்குது பேசுனாங்க அப்படின்னா அப்போ புரிஞ்சுக்கிட்டு நடங்க, அவங்க சொல்கிறதையாவது கேளுங்க. நீங்கள் மோதிரம் மாற்றிக்கிட்டு இங்கே ஏன் திரும்பவும் அவருக்கு வந்து பிரச்சனை கொடுக்குறீங்க மணிச்சந்திராவுக்கு? இவ்வளோ தூரம் சொல்லி திரும்பவும் அதே தப்பை செய்யக்கூடியவர்களாக தான் பிக் பாஸ் வீட்டில் ரவி ரவீனாவும் மணிச்சந்திராவும் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் கிச்சனில் ஆப்பிளை கட் பண்ணிகிட்டு இருக்காங்க விஷ்ணுவும் பூர்ணிமா ரவியும். இன்னொரு பக்கம் மாயா நிக்சன் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பேசுகிறத பார்த்தபடி விஜய் வர்மாவும் அர்ச்சனாவும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. யாரை பற்றி பேசுகிறாங்க மாயா அப்படின்னா ரவீனாவையும் மணியை பற்றி தான் பேசுகிறாங்க. அவங்கள பற்றி இவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, இவ்வளோ நேரம் நம்ம பேசுனதே தான் பேசுனாங்க, இது வந்து ரெண்டு பேருமே திருந்த மாட்டாங்க போல, திருந்தாத ஜென்மங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க மாயா. அதுக்கப்புறம் ஆப்பிளை கட் பண்ணிக்கிட்டு வந்த பூர்ணிமா ஆப்பிள் சாப்பிட்டபடியே மாயா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. மாயா வந்து இப்போது முன்னாடி வந்து ரவீனாவையும் மணிச்சந்திராவை பற்றி பேசுனாங்க. இப்போது அவங்களுக்கு எலிச்சவா யாருன்னா விக்ரம் விக்ரம் பற்றி பேசுகிறாங்க. அவங்க எழுந்து நின்று இந்த மாதிரி வீட்டிலேருந்து வந்து சொன்னாங்க, அதுக்கப்புறம் தான் நான் வந்து ரியலைஸ் பண்ணி பார்த்தேன் ஏதோ தப்பு நடந்திருக்கு அப்படிங்கிறதுன்னு சொன்னாங்க இல்லைங்களா? அதை வச்சு அவங்க பேசுகிறாங்க. வந்து துரோகம், அவர் வந்து நம்ம தப்பு பண்ணிட்டோமா, அவருக்கு துரோகம் பண்ணிட்டோமா, அவர் அப்படியே ரியலைஸ் பண்ணி பார்க்குறாராம். ரியா பெரிய அவருக்கு துரோகம் கிரோகம் அதெல்லாம் சொன்னார்னா நான் பயங்கரமாக காண்டாயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி மாயா வந்து வார்த்தையை விட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விக்ரமுடைய சிஸ்டர் வந்து இவங்களை கேள்விகள்லாம் கேட்டாங்களே, அது அதிலிருந்தே இவங்க வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக விக்ரம பண்ணால் பரவாயில்ல, கேமுக்காக அந்த வீட்டில் இருக்கிறாங்க, வந்துட்டு போனவங்களை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. இப்போதும் அப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு போனதுக்கப்புறம், அவங்க சிஸ்டர் வந்துட்டு போனதுக்கப்புறம் விக்ரம் கிட்ட பேசுகிறதே கிடையாதான் இவங்க. அவர் தான் இவங்ககிட்ட பேசுகிறது கிடையாது. அவங்க எப்போதும் போல் வந்து விக்ரம் இவங்ககிட்ட பேசினா அவங்க பேசியிருப்பாங்க, அவங்க தான் ஒதுங்கி போகிறாங்க. எனவே இவங்க ரெண்டு பேரும் அவங்ககிட்ட பேசுறது கிடையாதான். அதை பற்றிலாம் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. காலையிலேயே மாயாவும் பூர்ணிமா ரவியும் விஷ்ணுவை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி பூர்ணிமா ரவி பேசிகிட்டு இருந்தாங்க இல்லைங்களா? ஏஜ் ஏஜ் டிஃப்ரெண்ட் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த மெச்சூர்ட் அப்படிங்கிறது ரொம்ப டிஃப்ரெண்ட் இருந்தால் சண்டை வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் அந்த தேங்காவை அர்ச்சனா வந்து எடுத்துருந்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி விஜய் வர்மா எடுத்தாங்க, மாயா சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பூர்ணிமா எடுத்து சாப்பிட்டாங்க, அதுவும் ஓகே. ஆனால் அர்ச்சனா வந்து எடுக்கும்போது ஏதோ செருப்பால் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்களும் வச்சுட்டு போயிருக்காங்க. ரொம்ப பேச்சு ஓவராக இருக்குது மாயாவுக்கு. அன்பை வெளிப்படுத்துங்க கொஞ்சமாவது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வீட்டில் அவங்க சொல்லிட்டு போனாங்க. ஆனால் இப்போ வந்து அவங்க அன்பை வெளிப்படுத்துகிற மாதிரி தெரியல, வார்த்தையை தகாத வார்த்தை அப்படிங்கிறதான் பயன்படுத்துகிறாங்க. செருப்பால் அடிப்பேன் அப்படிங்கிறது ஒரு நல்ல வார்த்தை கிடையாது. இந்த வார்த்தையை அவங்க வந்து அர்ச்சனா வந்து சும்மா விட விட்டுட்டாங்க. ஆனால் அவங்க எப்போதுமே சாதாரணமாக பேசும்போது விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா அது ரெண்டு நாள் கூட போகும், அந்த அளவுக்கு சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ விட்டுட்டாங்க. அது லைவில் மட்டும்தான் அது வந்தது, அதை காட்டல. ஏன்னா பிக் பாஸ் வந்து யாரை வின்னர் ஆக்கணும், யாரை கடைசி வரைக்கும் கொண்டுட்டு போகணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் எடிட்டிங் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ மாயாவை இந்த அளவுக்கு கொண்டுட்டு வந்தாங்கன்னா அவங்கள எப்பயாவது வெளியே அனுப்பியிருக்கலாம். ஆனால் இது எல்லாமே ஒரு ஏதோ ஒரு மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா மாயா இந்த அளவுக்கு மாயா பூர்ணிமாலாம் என்ன அங்கே பெருசாக கிழிச்சிட்டாங்க, அவங்க பேசிகிட்டு இருக்காங்க பயங்கரமாக. அவங்க இவ்வளோ நாள் இருக்கிறதுனால பயங்கரமாக சிறப்பாக விளையாடுற மாதிரி அவங்களுக்கு நினப்பு, பார்க்குற நமக்கு என்ன அப்படிங்கிறது தெரியும். இவ்வளோ நாள் தப்பிச்சிட்டு இருக்காங்க. அதான் இதெல்லாம் காட்ட வேண்டியதானே. இப்போ அர்ச்சனாவை வந்து அவங்க இந்த மாதிரி செ செருப்பால் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க தேங்காய் எடுத்ததுக்கு ஏன் அவர் விஜய் வர்மாவை சொல்லலை, எடுத்து சாப்பிட்டாங்க. இது பூர்ணிமா ரவியை சொல்லலை. அப்போ மாயா வந்து அர்ச்சனா எடுத்ததுக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதான் கேள்வி. இதை வந்து கமல் சார் வந்து ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க, எப்போ தான் அவங்க கேட்பாங்க? அது மட்டும் இல்லாமல் வீட்டிலேருந்து வந்துட்டு போனவங்களை கேமரா முன்னாடி பார்த்து அவங்கக்கிட்ட அவங்கள திட்டுறது, அவங்களுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறது, இந்த மாதிரி செயல்கள்லாம் மாயா ஈடுபட்டுட்டு வராங்க. இதையும் கமல் சார் கேட்கணும். அதுதான் இங்கே இவங்கெல்லாம் கேட்க மாட்டாங்க. அதெல்லாம் அந்த ஒரு மணி நேரத்தில் காட்ட மாட்டாங்க. யாரை கொண்டுட்டு போ போகிறாங்களோ கடைசி வரைக்கும் அவங்களுக்கு ஏதாவது சாதகமாக இருந்தால் அதை வந்து எடிட்டிங்கில் காட்டுவாங்க. ஏன்னா லைவில் வர்றது இப்போ வந்து வைரல் ஆகுது, வெளியே தெரிஞ்சிடுது, மறைக்கவும் முடியாது. அதனால் எவ்வளோதான் அந்த இவங்க பிக் பாஸ் வந்து டீம் அதை மறைச்சாலும் அது வெளியே வந்து தான் ஆகணும். எல்லாரும் அதை பற்றி கண்டிப்பாக பேசுவாங்க. யார் ஜெயிக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி பிக் பாஸ் வந்து டீம் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு தான் வாழ்த்துக்கள் சொல்லணும். பயங்கரமாக யார் இவங்க கடைசி வரைக்கும் கொண்டுட்டு போகணுங்கிறத அவங்களுக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே முடிவு பண்ணிட்டாங்க. பெரிய அப்படியே நம்ம ஓட்டு போட்டு அதில் எதுவும் மாற்றத்தையோ ஒரு புரட்சியோ ஒன்றும் ஏற்படுத்திட முடியாது. என்ன நடக்குதோ அது சரியாக நடந்துக்கிட்டே இருக்குது. அவங்க அனுப்பணும்னா அனுப்புவாங்க, வச்சிருக்குன்னா வச்சுருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே அவங்களால பண்ண முடியும். அதனால் இந்த பிக் பாஸ் டீமுக்கு ரொம்ப வந்து அவங்களுக்கு வாழ்த்துக்களையும் அவங்களுக்கு சந்தோஷத்தையும் நம்ம வெளிப்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் கமல் சார் வந்து நேரத்தை கடத்துவதற்காக சில கேள்விகள் அப்படிங்கிறது வார வாரம் கேட்பாங்க. அனுபவம் தான். என்ன உங்களுக்கு உந்து சக்தி? இது எண்பத்தி மூணு நாள் ஆச்சு, நானும் ஒரு பார்வையாளராக உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன். கடுமையான போட்டிகளாக இருக்குது. எல்லா நாளும் ஒரே நாள் மாதிரி இருக்காது, ஏற்றங்கள் இருக்குது, தாழ்வுகள் இருக்குது. உங்களுக்கு எது உந்து சக்தியாக இருக்குது உங்களை இந்த கேமில் கொண்டுட்டு போகிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி டைம் பாஸ் பண்ண கமல் சார் வந்து கேள்வி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் பேசுகிறாங்க. கமல் சார் எப்படி நேரத்தை கடத்துவதற்காக கேள்விகள் அப்படிங்கிறது கேட்குறாங்களோ அதே மாதிரி தான் பதில்கள் அப்படிங்கிறதும் சும்மா ஏதோ எழுந்து ஏதோ பேசணும் அப்படிங்கிறதுக்காக பேசுவாங்க. உண்மையான உந்து சக்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லலாம். ரவீனாவுக்கு உந்து சக்தி மணிச்சந்திரா, மணிச்சந்திராவுக்கு உந்து சக்தி ரவீனா, அதுக்கப்புறம் மாயாவுக்கு உந்து சக்தி பூர்ணிமா, பூர்ணிமாவுக்கு உந்து சக்தி மாயா, இவங்க ரெண்டு பேருக்கும் உந்து சக்தி நிக்சன்னு, நிக்சனுக்கு உந்து சக்தி மாயா பூர்ணிமா. அதுக்கப்புறம் விக்ரம் இருந்தாங்க உந்து சக்தியாக, இப்போ தான் தனித்து வந்திருக்காங்க. அதனால் அவங்கள அவங்க கூட சேர்த்துக்கலாம், மாயா பூர்ணிமா, நிக்சன், விக்ரம் அப்படிங்கிற மாதிரி தான். அதுக்கப்புறம் தினேஷ் கொஞ்சம் ஆரம்ப முதல் வாரத்தில் வந்து பேசினார். அது அவங்க கூட அர்ச்சனா கூட இருந்தாங்க, விசித்ரா மேடத்து கூட பேசினாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் இப்போ மணிச்சந்திரா உந்து சக்தியாக இருந்தாங்க, அவங்க கூடயே இருந்தாங்க. மணிச்சந்திராவுக்கு அவங்களும் உந்து சக்தியாக இருந்தாங்க. இந்த மாதிரி டீம் டீமாக குரூப் குரூப்பாக இந்த குரூப்பிசம் அப்படிங்கிறது தான் பெரிய உந்து சக்தி ஒவ்வொருத்தவங்களுக்கும். இதுதான் உண்மை. அதுக்கப்புறம் இந்த பக்கம் அந்த பக்கம் ஜால்ரா போட்டுக்கிட்டு இருந்தால் அது ஒரு உந்து சக்தி, ஜால்ரா உந்து சக்தி. இதுதான் ஒன்றும் அங்கே பெருசாக ஒன்றும் அப்படியே நேர்மையாக அப்படியே எல்லாம் விளையாண்டு அப்படியே பண்ணிட முடியாது. அர்ச்சனாவுக்கு விசித்ரா மேடம் பெரிய உந்து சக்தியாக இருந்தாங்க முதல் வாரத்தில். அதனால தான் அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் வந்து நன்றி சொன்னாங்க. இந்த அளவுக்கு அவங்க ஒரு நல்ல ஒரு நிலைமையில் முன்னேறி போகிறதுக்கு காரணமே அந்த அடிப்படை தான், அந்த முதல் வாரம் அப்படிங்கிறது தான். அதனால் அவங்களுக்கு அவங்களையே விசித்ரா மேடத்தையே உந்து சக்தியாக சொல்லிடலாம். விஷ்ணுவுக்கு பூர்ணிமா ரவி உந்து சக்தி. அவங்க வார வாரம் மாறிக்கிட்டே இருப்பாங்க. பூர்ணிமா ரவி வந்து அவங்க ஒரு அடிமை, அதனால் அவங்களுக்கு பூர்ணிமா ரவி உந்து சக்தி. ஆனால் விஷ்ணு பூர்ணிமா ரவிக்கு சில சில வாரங்களில் உந்து சக்தியாக இருப்பார், அப்புறம் எதிர் சக்தியாக இருப்பார், அப்படியே மாறி மாறி தான் இருப்பார். அது ஒரு இந்த வார வாரம் மாறுறவங்களும் சில கேட்டகரி இருக்காங்க. விசித்ரா மேடமும் அப்படி தான். அவங்களுக்கெல்லாம் உந்து சக்தி அவங்க வார வாரம் மாறுறாங்க இல்லைங்களா, அந்த மாற்றம் தான் உந்து சக்தி. இவங்க எல்லாருக்கும் உந்து சக்தி கமல் சாரு. ஏன்னா சும்மா ஏதாவது கேள்வி கேட்கும்போது எல்லாரும் கேள்வி கேட்குறாரு அப்படின்னா எல்லாரையுமே சரியாக கேட்கணும். மாயாவை ஏன் கேள்வி கேட்குறதே கிடையாது, அப்பா மாயாவுக்கு உந்து சக்தி கமல் சாரு, கமல் சாருக்கு உந்து சக்தி பிக் பாஸ் டீமு. இதுதான் இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. பெரிய உந்து சக்தியும் கிடையாது, எதிர் சக்தியும் கிடையாது. அப்புறம் ரவீனா வந்து சோகமாக இருக்கிறாங்க, குழப்பம் தீர்ந்துச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ரவீனாவுக்கு ஒரு குழப்பமும் இல்லை, அவங்க நல்லா தெளிவாக தான் இருக்கிறாங்க. இருக்கிறவங்கள குழப்பி விட்டு அவங்க தெளிவாக தான் இருக்கிறாங்க. கமல் சார் கேட்குறாங்க, குழப்பமாமா குழப்பமா? ஆமாம் சார். இல்லைங்கிறாங்க. அவங்க ஆமான்னு கூட சொல்லலை, நான் தான் ஆமான்னு சொன்னேன், அவங்க ஆமானே சொல்லலை. இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லைம்மா ஆமாம் தான், நீ குழப்பமாக தான் இருக்க, போய் உடனே நீ ஸ்டோர் ரூமில் பார்க்குற, உன் குழப்பம் தீரும், முயற்சி பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து விடைபெற்றாங்க கமல் சார். முடிஞ்சிச்சு, டைம் ஆயிடுச்சு, டைம் பாஸ் ஆயிடுச்சு, அவங்க போயாச்சு. அதுக்கப்புறம் இப்போது ரவீனா ரவீனா பக்கத்துலேயே மணிச்சந்திரா. ரவீனா திறக்கிறாங்களோ இல்லையோ ஸ்டோர் ரூம் கதவை மணிச்சந்திரான்னு போய் திறக்கிறாரு. எதுக்கு தான் இப்படி அலையிறாருன்னே தெரியல மணிச்சந்திரா. சரியாந்திரா அலைஞ்சானா இருக்கிறாரு மணிச்சந்திரா. பார்க்கும்போது எரிச்சலாக தான் ஆகுது. அதுக்கப்புறம் ஓடி போய் திறந்து பார்த்தா ம ரவீனாவுடைய தாயார் அங்கே உள்ளே நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் எந்த வேகத்தில் போனாரோ போனாரோ மணிச்சந்திரா அதே வேகத்தில் ரிட்டன் ஓடி வந்துட்டார். ஏன்னா இதுக்கு முன்னாடியே ரவீனா வீட்டிலேருந்து வந்தவங்க பெண்டு நிமித்துனாங்க மணிச்சந்திராவை, அதனால் ஓடியாந்துட்டார். இருந்தாலும் அவருக்கு புத்தி பத்தலை, என்ன பண்ணுறது, வேறு எதுவும் சொல்ல முடியாது அவரை பற்றி. பயந்து ஓடி வந்து இந்த பக்கம் அப்படி நடக்கிறதும், குப்பை இருந்தால் பெருக்கிறதும், ஒரு நாளும் பெருக்குனா கூட பெருக்க மாட்டாங்க போல். அன்றைக்கி அப்படியே குப்பையெல்லாம் எடுக்கிறாரு, பயங்கரமாக பண்ணுறாரு. ரவீனா அவங்க அம்மா கூட அம்மாவை பார்த்ததும் ஆச்சரியமாகி அப்புறம் கட்டி பிடிச்சி அழறாங்க, அப்புறம் கொஞ்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்றாங்க அவங்க அம்மா. அவருடைய அம்மா வரும்போது கூட இவ்வளோ பரவசம் அடையலை மணிச்சந்திரா. ரவீனாவுடைய அம்மாவை பார்த்ததும் ரொம்ப ஆனந்தம் அடைஞ்சார். அதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இவங்க திட்டலை, நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருந்தோம், ஏன் குறை, அவங்க அம்மாவையும் அனுப்பி வைங்க, அவங்க ரெண்டு திட்டு திட்டுனாங்க திட்டுனா மணிச்சந்திரா திருந்துவார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா அவர் அடிக்கடி சொன்ன வார்த்தை இதுதான், எங்கள் உங்கள் அம்மாவாக இருந்தால் இந்த மாதிரிலாம் பேசியிருக்க மாட்டாங்க பேசியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் விஷ்ணுக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருந்தார், ரவீனா கிட்டேயும் சொல்லிக்கிட்டு இருந்தார். ரவீனா கிட்ட சொல்லும்போது ரவீனா இல்லை இல்லை எங்கள் அம்மா டபுளாக திட்டிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க திட்டல, அதுக்கான நேரமும் இல்லை. ஏன்னா சனிக்கிழமை அதுக்கான இதெல்லாம் முடிஞ்சிருச்சு, எபிசோடு எடுக்க வேண்டிய அந்த ஷூட்டெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் சண்டே ஞாயிற்றுக்கிழமை அதை எடுக்கணும். எல்லோரும் ட்ரெஸ் மாற்றிட்டாங்க, ரவீனா மாற்றலை. ஏன்னா இவங்களாம் மாற்றணும், உடனே அன்றைக்கி தான் எல்லாமே நடக்கும். ட்ரெஸ்ஸை மட்டும் சேஞ்ச் பண்ணிவிடுவாங்க, நாளெலாம் எதுவும் மாறாது. அதனால் புதுசு மாதிரி நமக்கும் தெரியும், அன்றைக்கே எல்லாம் தொடர்ந்து அவங்க எடுத்துருவாங்க. அதனால் அவங்க வந்து கொ கொஞ்ச நேரம் தான் இருந்தாங்க. அதில் மணிச்சந்திரா நிறைய நிறைய நவரசமும் அவர் முகத்தில் காட்டினார். நடை உடை எல்லாமே நார்மலாகவே இல்லை. மணிச்சந்திரா அப்படியே ஆனந்தத்தில், ஏன்னா எதுவுமே சொல்லலை, அப்ரூவல் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. அது வெளியே போனால் தான் தெரியும் அது அப்ரூவலாக என்ன அப்படிங்கிறதுனால. அப்புறம் எல்லாம் டைம் ஆகிடுச்சு. பிக் பாஸ் வந்து நீங்கள் இப்போ இருந்தது போதும், அப்புறம் கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இல்லை இல்லை நீங்கள் முட்டையில் உட்காந்துட்டு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி ரவீனா சொன்னதும் அப்புறம் முட்டையில் உட்காந்து கட்டி பிடிச்சி அவங்க பொண்ணு கூட கொஞ்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க கிளம்பிட்டாங்க. என்னை பொறுத்தளவுக்கு பிக் பாஸ் வீட்டில் விஷ்ணு, மாயா, பூர்ணிமா இவங்கெல்லாம் இந்த கடைசி கட்டத்துக்கு இந்த கேமுக்கு போகிறதுக்கு தகுதியற்றவர்கள் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ நாள் கடுமையான வார்த்தைகள், மற்றவங்களை வந்து கேவலப்படுத்துறது, மற்றவங்க போகும்போது சிரிக்கிறது, மற்றவங்களுக்கு பெயர் வைக்கிறது, புறம் பேசுகிறது, எக்கச்சக்கமான சம்பவங்கள் அப்படிங்கிறது விஷ்ணு பண்ணியிருக்காங்க. இவங்கெல்லாம் இன்றைக்கி கடைசி ரேஸில் இவங்க வர்றது அப்படிங்கிறது, ஓடிக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது என்னால் ஏற்றுக்கவே முடியல. இதெல்லாம் எப்படி நடக்குது? இதெல்லாம் எதுவுமே பண்ணாத நல்லவர்களாக இருந்தவங்கள்லாம் பெரும்பாலானவர்கள் ஒவ்வொருத்தங்களாக போயிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் விக்ரம் அப்படிங்கிறது தான் கண்டிப்பாக தெரிஞ்சிருச்சு, விக்ரம் தான் போகிறாங்க. ஆனால் அவங்களாம் அப்படியே இருக்கிறாங்க. இது என்னால் ஏற்றுக்கவே முடியல. நான் பேசும்போது எனக்கு பிடிக்கவே இல்லை, அது எப்படின்னே தெரியல. அதுக்கப்புறம் மாயா மாயா பண்ணாத அட்டுழியுமே கிடையாது. ஆனால் அவங்க இன்றைக்கி வரைக்கும் இருக்கிறாங்க. அவங்கள ரொம்பலாம் ஒன்றும் விமர்சிக்கல கமல் சார். இவ்வளோ நாள் பேசுனாங்க, என்ன சிரிச்சுக்கிட்டே தான் பேசுனாங்க, நின்னாங்க, நெளிஞ்சாங்க, உம்முன்னு இருந்தாங்க. ரொம்ப அமைதியாக ரெண்டு வாரம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் திரும்ப பேச ஆரம்பித்தாங்க. அப்புறம் ரெண்டு பேர்த்த அனுப்புனாங்க. எல்லாரையுமே பழகி பழகி அனுப்புகிறதான், பலி கொடுக்குறதான் அவங்களுடைய வேலை. அவங்க கூட போனாவே அவங்க போயிடுறாங்கன்னு அவங்க போக மாட்டாங்கிறாங்க. அது எப்படின்னே தெரியல. ஆக அவங்களும் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி கூட பாருங்கள், இந்த வாரம் முழுக்க ஏதாவது மற்றவங்களை கேவலப்படுத்துறது தான் அவங்களுக்கு வேலையாக இருக்குது. வார்த்தை அப்படிங்கிறது தவறான வார்த்தையை தான் பேசுகிறாங்க, மற்றவங்களை தூண்டி விடுறது, இதே தான் மாயா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வந்த குடும்பத்தினரை கூட அவங்க கேமரா கேமராவில் திட்டுறாங்க, அவங்கள பற்றியே பேசுகிறாங்க. ஏதோ சொன்னாங்க போனாங்க அப்படிங்கிற மாதிரி மாதிரிலாம் விட்டுறல, அதையே பேசுகிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது பதில் தரணும்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி உள்ளவங்களாம் இன்றைக்கி இருக்கிறாங்க. பூர்ணிமா சுத்தமாகவே இருக்க தகுதியற்றவங்க அவங்க. பூர்ணிமா ரவிலாம் ஒன்றும் பண்ணலை. மாயாவுக்கு ஜால்ரா போட்டு கேப்டன் ஆனாங்க ரெண்டு வாரம். அதுக்கப்புறம் மாயா கூடவே மாயாவுக்கு ஜால்ரா போட்டதுனாலேயே அவங்க இருந்துட்டாங்க. மாயா கூட ஜால்ரா போட்டால் எல்லாமே எல்லாருமே இருக்க முடிஞ்சுதா அப்படின்னா முடியல. ரொம்ப ஜால்ரா போட்டதுனால இவங்க இருக்க முடிஞ்சுது, அவ்வளோதான். கொஞ்சம் இந்த பக்கம் போகலாமா அந்த பக்கம் போகலாமா அப்படிங்கிற ஒரு யோசனையில் இருந்தால் அது போய் போயிட்டாங்க. ரொம்ப அவங்க கூட அவங்களுடைய அன்பு அவங்களுடைய அரவணைப்பில் இருக்கிறதுனால பூர்ணிமா ரவி வந்தாங்களே தவிர அவங்க சுயமாக வந்து விளையாடவே இல்லை. அதுக்கப்புறம் ரவீனா, மணிச்சந்திரா அவங்க ரெண்டு பேரும் எதுக்கு இருக்காங்க அப்படிங்கிறது உலகம் அறிந்தது. ரவீனா விளையாண்டது பிக் பாஸில் வந்து பிக் பாஸ் டாஸ்க் எதுவும் கிடையாது. ரவீனா விளையாண்டது மணிச்சந்திரா கூட, மணிச்சந்திரா விளையாண்டது ரவீனா கூட. இவங்க ரெண்டு பேர் விளையாட்டையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதுதான் பிக் பாஸ் போல். இது வந்து என்ன இது பிக் பாஸ், இது எதுக்காக அவங்கள இவ்வளோ தூரம் அழைச்சிட்டு வரீங்க? அது ஒன்றும் அதுவும் புரியல, புரியாத புதிராக இருக்குது. அதனால் என்னை பொறுத்தளவுக்கு விஷ்ணு, பூர்ணிமா ரவி, மாயா, ரவீனா, அதுக்கப்புறம் தான் மணிச்சந்திரா கொஞ்சம், இவங்க எல்லாருமே மெயினாக அந்த மூணு பேர், அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் இவங்களுக்குள்ளேயே கேம் விளையாடுறதுனால தான் எனக்கு பிடிக்கல. மணிச்சந்திரா விளையாண்டாங்க, டாஸ்க் விளையாண்டாங்க, எல்லாம் தான் நல்லா பண்ணுறாங்க. இருந்தாலும் ரவீனாவை கண்ட்ரோலில் வச்சுக்கிற முயற்சி பண்ணாங்க இல்லைங்களா, அதெல்லாம் உண்மை தானே, அதெல்லாம் மறுக்க முடியாது. அது நிறைய பண்ணிருக்காரு, அதே தான் பண்ணார். ஆனால் அது நான் அப்பப்போ பண்ணேன், கொஞ்சம் தப்பு தான் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொன்னார். முழுக்க முழுக்க அதே தான் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதனால் அதெல்லாம் எனக்கு பிடிக்கல. அதனால் அந்த கேட்டகரியில் இவரையும் சேர்த்துடலாம், மணிச்சந்திராவையும் சேர்த்துடலாம். அதனால் இவங்கெல்லாம் இன்றைக்கி கடைசி வரைக்கும் இவ்வளோ தூரம் வராங்க அப்படின்னா, ஏன்னா நல்லவங்களாக இருந்தாங்க, சிறப்பாக விளையாண்டவங்களாக இருந்தாங்க, அவங்களாம் போயிட்டாங்க. அதனால் இவங்களுக்கெல்லாம் அந்த அந்த வாய்ப்பு அவங்களுக்கெல்லாம் கிடச்சிருந்துருக்கலாம், இவங்களுக்கெல்லாம் கிடச்சிருந்துருக்கு. அது எப்படியோ இவங்களுக்கு தான் அதிர்ஷ்டம். இவங்க மற்றவங்கள தான் சொன்னாங்க அதிர்ஷ்டசாலி அதிர்ஷ்டசாலி அப்படிங்கிறது. விக்ரம் தான் அவங்களுக்கு டார்கெட், விக்ரம் தான் இழிச்சவாயன். அதனால் விக்ரமையே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அவரும் போயிட்டாங்க. இப்போ யாரை சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. அவங்களுக்குள்ளேயே கையை காட்டிக்க வேண்டியதான், நீ நான் நீ நான். அதுக்கப்புறம் ஏதாவது சண்டை வரும் போல். இப்படி தான் நடக்க போகுது. இருந்த ஒரு ஆளும் போயாச்சு, இனிமேலுக்கு சொல்ல யாரும் இல்லை. ஏன்னா அவங்களுக்குள்ளேயே காட்டிக்கலாம். இப்போ இருக்கிறதுல ஓரளவுக்கு என்னை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்குது. ஏன்னா மைனஸ் இருக்கும், ப்ளஸ் இருக்கும், ரொம்ப அப்படின்னு சொல்லிட முடியாது. இருந்தாலும் அவங்கள விட இவங்கெல்லாம் கொஞ்சம் பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்குது. அர்ச்சனா இருக்கிறாங்க, விசித்ரா மேடம் இருக்கிறாங்க, பரவாயில்ல. வார வாரம் மாறினாங்க, ஏதோ குரல்லாம் கொடுத்தாங்க, பரவாயில்ல. ஏன்னா இந்த வயசில் அதை பார்க்கணும் மெயினாக. இந்த வயசில் இந்த இவங்க கூட அவங்க போட்டி போட்டு இவ்வளோ நாள் அவங்க வந்து இருந்திருக்காங்க, பெரிய விஷயம் அது. வந்து நிஜமாகவே நான் வந்து ஆச்சரியப்படுறேன். அதனால் விசித்ரா மேடம், அர்ச்சனா, தினேஷ், விஜய்வர்மா. விஜய்வர்மாலாம் ரொம்ப நல்லா விளையாடுறாரு. பார்த்துட்டு வந்திருந்தாலும் பரவாயில்ல, டீசெண்டாக இருக்கிறாரு, நேர்மையாக, ரொம்ப பேசுகிறது கிடையாது. என்ன மாயா கூட மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சிக்கிறார் அப்பப்போ. ரொம்ப மாயாவை மட்டும் சொல்கிறதில்ல அவர். அது மாயாவும் அவங்கள சொல்கிறதில்ல. அப்படியே அவங்களுக்குள்ள ஏற்கனவே தான் தெரியும் நமக்கு. இருந்தாலும் அப்படியே வெளியே காட்டிக்காமல் ரொம்ப இதுக்காக மணிக்கணக்கில் இப்போ ரவீனா மணிச்சந்திரா மாதிரியே பண்ணாமல் ஒரு கண்ட்ரோலாக இருக்கிறாங்க. அது பரவாயில்ல. அதனால் இவங்க தான் ஓரளவுக்கு வின்னர் ஆகலாம், அந்த தகுதி இருக்குது அப்படிங்கிறது நான் நம்புகிறேன். ஆனால் இப்போ பிக் பாஸ் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? இப்போ அஞ்சாவது ஆள் யார் அப்படிங்கிறதான் கணக்கு. இப்போ இவங்க நாலு பேர் ஓகே, அர்ச்சனா, இவங்க விசித்ரா மேடம், தினேஷ், விஜய் வர்மா அப்படின்னு இருந்தால் அது நாலு பேர். அஞ்சாவதாக இப்போ யார் வருவாங்க? அஞ்சு பேர் கடைசியில் இருக்கிறாங்க அப்படின்னா அஞ்சாவதாக யார் வருவாங்க அப்படின்னா இவங்க வந்து மணிச்சந்திரா இருந்தால் நல்லது, ஓகே பரவாயில்ல. ஆனால் இவங்க கொண்டுட்டு வரக்கூடிய நபர் யாராக இருப்பாங்க தெரியுங்களா? மாயாவாக இருப்பாங்க. கண்டிப்பாக மாயாவாக இருப்பாங்க. ஏன் விஜயவர்மாவை எடுத்துகிட்டு கூட பூர்ணிமா ரவியை உள்ளே கொண்டு போவாங்க. ஆக எல்லாமே ஒரு திட்டமிடல் தான், எல்லாமே ஏற்கனவே பிளான் பண்ணிட்டாங்க, அந்த அடிப்படையில் தான் நடக்குது. பார்ப்போம் யாரை ஜெயிக்க வைக்க போகிறாங்க பிக் பாஸ் அப்படிங்கிறத பார்க்கணும். மக்கள் ஒன்றும் இங்கே ஜெயிக்க வைக்கிற மாதிரிலாம் எனக்கு தெரியல, ஒன்றும் பெரிய புரட்சியெல்லாம் பண்ணிட முடியாது. யாரை ஜெயிக்க வைக்கிறாங்க பிக் பாஸ் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பிக் பாஸ் சம்மந்தமான ரிவ்யூ நம்ம சேனலில் டெய்லி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ Supergvlog சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.